A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இப்போ ஒரு ஆறே முக்கால் மணி சுமார் இல்லைங்க, இந்த ஏஜி புதூர் ரோட்டில் பவர் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த சுவாதி மில்லுக்கு பக்கத்தில் ஒரு ஒயிட் கலர் காரில் வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை வந்து அடித்து தூக்கி காரில் போட்டு போனதாக பார்த்துதான்னு சொல்லி தகவல் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நாங்களும் இங்கே வந்து பார்த்தோம். பொதுமக்கள் இங்கே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸும் வந்து சிங்காநல்லூர் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களும் பீளமேடு காவல் ஆய்வாளர் ஆய் ஆய்வாளர் அவர்களும் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதில் இங்கே இந்த கம்பெனியில் இருக்கிற கேமராவில் வந்து அந்த பொண்ணு வந்து கதற சத்தம், அழுகிற சத் சவுண்டு கேட்குது. அது போக வந்து கார் மூவ் ஆகிற ஃபுட்டேஜ் மட்டும்தான் இதில் பார்த்துருக்காங்க. இப்போ அது போக வெளியே அவுட்டரில் தொலாவிட்டு போயிருக்காங்க, ஃபுட்டேஜ் பார்க்குறதுக்காக போயிருக்காங்க.
இந்த பொண்ணு தெரிஞ்ச இந்த ஏரியா தெரிஞ்ச பொண்ணுங்க?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் தெரிலைங்க. அந்த பொண்ணு ஒரு வேளை அந்த காரில் வந்த பொண்ணா என்னன்னு தெரியல. பின்னாடி ஒரு கார் ஒன்று வந்திருக்கு. நீ அது எப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில்.
ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க.
இல்லை, அது அந்த காருக்கு பின்னாடி ஒரு கார் வருது.
ஓ
அப்போ ஒரு வேளை ரெண்டு கார் வந்துதா, இல்லை அந்த பெண் இங்கே எங்கேயாச்சும் நடந்து வந்த பொண்ணா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். அது போலீஸ் விசாரணையில் தெரிய வருங்க.
ஓ சரி சரி
ஆனால் இதெல்லாம் பார்க்குற போது பொதுமக்களுக்கு வந்து ரொம்பவே அச்சுறுத்தலாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் நாலு நாள் தான் ஆச்சு. இப்போ இந்த கூட்டு பாலியல் பலாத்காரம்னு சொல்லி இதெல்லாம் பார்க்குற போது பொதுமக்கள் வந்து பயப்பட வேண்டியதாக இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருவூர் பேரூராட்சியிலையும் வந்து தெருவிளக்குகள் வந்து எங்கேயுமே எரியறதில்லை, பெரும்பாலும் எரியறதில்லை.
சரி. ஓ ம்
பூரா இந்த சின்ன சின்ன பல்ப் இருபது வாட்ஸ் பல்பை போட்டு மெயின் ரோட்டிலலாம் வெளிச்சங்கள் போதியமான வெளிச்சங்கள் இல்லை.
சரி.
அதையும் கொஞ்சம் கவனித்து பொதுமக்கள் அச்சுறுத்தல் இல்லாமல் வாழ.
கார் வந்து எந்த திசையிலேருந்து எந்த திசைக்கு போச்சு?
எல்என்டி பைபாஸ்லேருந்து கார் வந்திருக்குங்க.
ஓ சரி.
இந்த தெற்கு நோக்கி தான் கார் போயிருக்கு, இருவூர் நோக்கி போயிருக்கு.
இருகூர் நோக்கி.
ஆமாங்க ஆமாங்க.
யாராவது தடுத்தாங்கன்னா அந்த அந்த காரை
இல்லை, தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதாவது வேலைக்கு போயிட்டு வந்த பெண்கள் பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணை வந்து அடித்து காரில் தூக்கி போட்டு போகிறத பார்த்து அந்த பொண் பெண்களும் கத்தியிருக்காங்க.
ஓ
ஆமாம் ஆமாம்.
போலீஸ் வந்தாங்கன்னா அதுக்கு?
இல்லை, போலீஸ் அப்பவே வந்துட்டாங்க. வந்து அவங்களே ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணிட்டு இப்போ வடக்கு எல்என்டி பைபாஸ் இங்கே தெற்க எல்லா பக்கம் அவங்க ஃபுட்டேஜ் அவங்களோட வேலையை அவங்க செஞ்சிட்ருக்காங்க.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.